இன்னைக்கு தாலுக்கா ஆஃபீஸ் போகிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 10 ஆக போகுது. இப்போ தான் ஃபுல்லாக வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா செல்லு நோண்டிட்டு உட்காந்துருக்கான். செல்லு நோண்டிட்டு இருக்கா. இவன் செல்லு கேட்குறான். 10 மணிக்கு என்ன பண்ணுறான்னு பாருங்க. அடுப்பில் சோறு வச்சிருக்கா. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வயிறு வலி, அதனால தான். அதனால் ஒன்றும் நான் குறை சொல்லலை. அப்படியே காலையில் நானும் எங்கள் அப்பாவும் அப்படியே என்ன பண்ணோன்னா அடுத்து எங்கேயோ மரம் வெட்டினாங்களாம், அதுக்கு வந்திருக்கோம். நீ ஃபுல்லாக எங்கெங்கே சுற்றுறனோ அதெல்லாம் எடுத்து வீடியோ போட்டுடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த மிளகு செடியெலாம் வந்து ஒரு டைம் நான் மிளகு பிச்சு கொடுத்தேன்ல, வீடியோவில் பார்த்துருக்கீங்களா? அந்த தோட்டம் தான் இது. இப்போ இங்கே மரம் வெட்டி விற்றுட்டாராம். வர சொன்னார், நான் போகவே இல்லை, என்னால் போக முடியல வேலை. இன்றைக்கி தான் சரிங்க வரலாம். பார்த்தாங்க. ஃபுல்லாக வெறும் பட்டாம்பூச்சி அது இதுன்னு அழகாக பறந்துகிட்டே இருக்குதுங்க. காட்டுறேன். எங்கள் அப்பா ஊருக்கு போயிருந்தார், அவர் காலையில் தான் வந்தார், போயிட்டு அங்கே வந்து. அப்புறம் நான் சும்மா தான் சுற்றிட்டு இருக்கோம். ஏதோ தேன் கூடு இருக்கான் பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தோம். நிறைய மயில் தான் ஓடுது, வீடியோவில் ஒன்றும் சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க. இந்தா பின்னாடி பாருங்கள், ஒரு மோட்ரு கொட்டா மாதிரி தெரியுதுல்ல, அங்கெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் சுற்றின இடம் தான் இதெல்லாம். சின்ன வயசில் அங்கே கட்டடிச்சு சுற்றி தான் இன்றைக்கி வந்து எங்கேயோ வேலைக்கு கூலி வேலைக்கும் அது இதையும் தேடிட்டு இந்த மாதிரி வீடியோ போட்டு பழப்பு ஓட்டிட்டு அங்கே பள்ளிக்கூடம் போயிருக்கலாம். இருக்கா இருக்கா ஏதாவது? அம்மா அது ஒரு டைம் வந்து அவருக்கு நான் மிளகுலாம் பிச்சு கொடுத்துருப்போன்னு பிள்ளைக்கு. அது இந்த வருஷம் ஒன்றும் பெருசாக காய்க்கல அவருக்கு. போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போ என்னென்னு பார்த்தா ஃபுல்லாக வந்து பருப்பு சாம்பார் வைக்கலாம், அதான் மிளகா போட்டு கடையை போடலாம். அப்புறம் பாட்டி வந்திருக்காங்க, அப்பா வந்தால் பாட்டி வந்துடுவாங்க. அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லல. பப்பாளி வர்றதில் பிச்சுட்டு வரலான்னா அப்புறம் இவ தான் வேணான்ட்டா. ஏன் உள்ள இனி எதுவும் பேச மாட்டேங்கிற?
பேசண்டி.
ஏன் தோல்லாம் சேர்த்துற? அப்படியே கைட்டு போட வேண்டியதுதானே?
கழுத்து அரிஞ்சு போயிடமா அப்படி அப்படியே அரிஞ்சு போடுங்க.
சிவா வந்து எங்கள் அப்பா கூட உள்ள செம்ம ஜாலியாக விளாண்டுருக்கான். அவனுக்கு எங்கள் அப்பா இருந்தால் டைம் போகிறதே தெரியாது அவனுக்கு. இது அந்த வடவத்துலையா? வடவத்தை எப்படி செஞ்ச? ஆ என்னது? ஆமாம், என்னத்த வெங்காயத்தையா? ஆ
35 ரூபா.
ஆ சரி.
வாங்கி வச்சு பிழைஞ்சி.
ஆ, வெங்காயத்தையும் விளக்கெண்ணையும் பிசைஞ்சு.
கடுகு, பூண்டு, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிழைஞ்சி.
ஆ. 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 சரி.
அப்படியே அமுக்கி வைக்கணும் ஒரு நாளைக்கு.
அமுக்கி வச்சிடணும். ஆ.
காலையில் எழுந்திரிச்சு அப்படி சின்ன சின்னதாக உண்டை போட்டு சாம்பாட்டில் காய வைக்கணும்.
ஆ. ஆ. சரி சரி, அப்படிதான் செஞ்சு வச்சுருக்கப்ப.
ம்.
சரி.
அங்கே 20 30 27 உண்டை இருக்குங்க.
ஆ.
கீழே ஒரு 10 உண்டை எடுத்தாந்து கொஞ்சம் பாய்க்காங்க. அந்த குட்டிகிட்ட கொடுத்து ரமேஷ் கொண்டாட்ட வெயிலில் வைக்கணும்.
உனக்கு தெரியுமாடி ஏதாவது இந்த மாதிரி?
எனக்கு தெரியாது.
எண்ணெய் இல்லை எண்ணெய் இல்லைன்னு வீட்டில் இந்த 1 லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தாளிக்கிச்சாமா செக்கு எண்ணெயை?
அப்புறம் நீ வாங்கிட்டு வான்னு வாங்கிட்டு வர மாட்டேங்கிற, என்னென்ன பண்ண சொல்ற? ஐயோ.
லிட்டர் எங்கள் மாமியார் கொண்டு வந்து கொடுத்தாங்க. தாளிக்காதடி தாளிக்காதா அதை வச்சு தாளிச்சிட்டு இருக்காங்க.
எங்க அம்மா
எனக்கு தலைக்கு தேய்ச்சி வேஸ்ட் பண்ணவும் பிடிக்கலைங்க.
இவர் வெறும் வயித்துல குடிக்குது.
குடிக்கிறேன் நான் காலைல காலைல ஒரு மூடி குடிக்கிறேன் நல்லெண்ணெய்.
குடிக்குது வெறும் வயித்துல. அப்புறம் தலைக்கு தேய்ச்சி சூட்டு போகப்படுது. வாங்கிட்டு வராத. அப்புறம் நான் என்ன பண்றது? பாதியை தான் தீர்த்துட்டேன். நாளைக்காவது வாங்கிட்டு வா.
சும்மா இரு, அதெல்லாம் யூஸ் பண்ணாத.
அதான் யூஸ் பண்ண மாட்டேன். வேற என்ன வாங்கிட்டு வா.
தலைக்கு போய் தேய்ச்சி குளிப்பாங்களாங்க யாராவது? லிட்டரு 400 ரூபா விற்கிது செக்கு எண்ணெய். ஒரு ஒரு முடி உள்ளே குடிச்சா உடம்பு நல்லது.
ஆமாம்,
ஏன் எவ்வளோ விற்கிதுமா?
200 ரூபா.
200 ரூபா இல்லை, அது அது ஒரிஜினல் செக்கு எண்ணெயே கிடையாது முதல்ல.
ஐயோ, கொண்டாந்து விற்கிறான்னு வாங்கிப்பாரு.
ஆ. என்ன செக்கு எண்ணெய் 200 ரூபான்னு கொண்டாந்து தெருவில் விற்கிறானா? என்ன சொல்கிற நீ?
ரோட்டில் ஆடுறது தான் அதெல்லாம்.
ஆ ஆ
ஆடி அம்மா நாளாகுது. தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரு நிறையா தருவாங்க.
ஆ
பொங்கல் வாரம் 2 தாரம் வருது மணி.
ஆ. தேங்காய் காய வச்சுருந்தேன். தேங்காய் வந்து ஒரு 2 கிலோக்கு மேலே இருக்கும். காய வச்சிருந்தேன். அதை எடுத்து காய விடி என்ன தரும் 1 லிட்டர் ஒரு வீட்டுக்கு வச்சுக்கலாம்னா அதை எடுத்து ஒரு சமயம் காய வைக்க மாட்டான் கேள்வியாவ.
ஆ ஆமா, நானும் காய வச்சு காய வச்சு வைக்கிறேன்.
ஆ இங்கே பாரு, அது என்ன கண்டிஷனில் போட்டு வச்சுருக்கா பார்த்தீங்களா?
நீ என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேங்கிற.
இது ரிமோட்டு.
ரிமோட்
என் மாமா அதையும் உடச்சிட்டான். அதை இது ஃப்ரீயாக வந்தது அந்த ஸ்டாண்டு கூட. இவ்வளோ தேங்காய் இருக்குது. அசால்ட்டாக 1 லிட்டர் எண்ணெய் வரும். 2-2.5 கிலோ நம்ம ஆனோம்னா 1 லிட்டர் எண்ணெய் வரும். அந்த எண்ணெய் ஆடுற வரைக்கும் கேட்டேன், அவரும் எடுத்துருவா போனால் ஆடி தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் அதை ஆடவே மாட்டேங்க. எடுத்து காய வைக்க மாட்டாங்க. நான் போய் ஆடிட்டு வந்துடுவேன்.
கூலி தான் 25 ரூபா கேட்பான். அம்மா போனாலும் ஆடும்.
ஆ இன்றைக்கி அது வெயிலில் காய வைங்க பாருங்க.
2 மணி ஆகுமா? 2 மணி ஆகுமா?
நெத்து அருமையான நெத்து. 2 படி மேலே தான் இருக்கும்.
2 கிலோ வருதுன்னு அன்னைக்கு நீ தான் வச்சு பார்த்துட்டு சொன்ன.
ஆமாம், இடம் வச்சு பார்த்தேன், அது வருது. காய வெடி இன்னைக்கு. ஆ அவ்வளோதாங்க, சமையல் வேலை முடிஞ்சு. இப்போ அடுத்து இந்த வேலையை முடிச்சுட்டு ரேஷன் கிளம்ப, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தோம், அது கிளம்ப வேண்டியதான்.
இதை தவுத்துது.
சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சாச்சு. இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திட்டக்குடிக்கு தாலுக்கா ஆஃபீஸ் போகிறோம். அந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தாலும் அதுக்கு வர சொல்லியிருக்காங்க. போயிட்டு இப்போ அவங்கள்ட்ட அந்த ப்ரூஃப் எல்லாம் நம்மளுக்கு தானா அப்படின்னு சொல்லி காட்டிட்டு வரணும். அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு வர எத்தனை நாளாக வந்துடல. அந்த பூவெல்லாம் எடுத்து சிவா என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. காட்டு என்ன பூ அது? சிவா சொல்லு, என்னது?
செம்பருத்தி பூ.
செம்பருத்தி பூவா? யாருக்கு அது? யாருக்கு?
இது அம்மாவுக்கு.
அம்மாவுக்கு கொடுக்க போறியா?
அம்மாவுக்கு கூப்பிடணும்.
ஆ.
இது ஆயாவுக்கு.
ம், எனக்கு?
இந்த உனக்கு.
சரி,
தலையில வைக்கணுமா?
எனக்கெல்லாம் வேணாம்.
உனக்கு வேணாம்.
ம் வந்தாச்சுங்க. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ரேஷன் கார்டு நமக்கு தர மாட்டாங்களாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே பணமும் கொடுத்துட்டேன், ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. தலைவலியாக இருக்குது சொல்கிறதுக்கு. இதுக்கு என் மேலே எதாவது பண்ணாலும் பண்ணுவானுங்க. நம்ம கவர்மெண்ட் என்ன தான் போயிட்டுருக்கு எப்படின்னு தெரில. ஆனால் வீட்டுக்கு போனே தான் இன்றைக்கி அலைஞ்சது வெட்டி செலவு, ஃபோட்டோ பிடிச்சது, பெட்ரோல் போட்டது எல்லாம் வேஸ்ட்டு. வாங்க எனக்கு காலையிலே வர வேணான்னு இதே காசு பூரா கொடுக்குது. அவ்வளோதாங்க. தாலுக்கா ஆஃபீஸ் போயிட்டு வந்தாச்சு. அங்கே கார்டு போட்டு தர மாட்டுறாங்க. எல்லாம் கரெக்டாக இருந்தாலுமே ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்றாங்க. பணமும் வாங்கியாச்சு. திரும்ப சரி பணம் என்ன சொல்லுங்கள் தரேன் அப்படின்றேன். அது ஏதோ மேடமை பார்க்கணும் அப்படின்றாங்க. அது வீட்டுக்கு போகிறேன். கார்டு வேணால் ஒன்றும் வேணால் முடிவு பண்ணிட்டாங்க. இருக்கிறவன் எல்லாத்துக்கும் தேடி தேடி கொடுக்குறானோ, நம்மள மாதிரி இல்லாதவனா கடைசி வரைக்கும் துரத்திக்கிட்டே தான் இருக்கணும். பிடிங்கி தான் நிற்கணும். புலம்பிட்டே வர்றதான் வாழ்க்கையாக இருக்குங்க. போயிட்டு ஏற்கனவே பணம் கொடுத்தேன்னா பணம் வாங்கிட்டாங்க. ரேஷன் கார்டு வந்துடும் அங்கே போனான்னு சொன்னாங்களா. இங்கே போனால் ரேஷன் கார்டு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி அவங்களே எழுதி வச்சுருக்காங்க. நம்பரு எவ்வளோ கொடுத்தாங்கங்கிற லிஸ்ட்டு அதில் இருக்குது. அக்செப்ட் ஏ போட்டிருக்காங்க, ரிஜெக்ட்டுக்கு ஆர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. நான் கேட்குறேன் எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, ஏன் ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஒன்றுமே பதில் இல்லை. நீங்கள் மேடம் கேட்கணும்னு ஒரு வார்த்தை அனுப்பிச்சிட்டாங்க. சரி ஏன் இவனுள்கிட்ட நம்ம சம்பாதிச்ச காசை கொண்டு கொடுப்பானான்ட்டு நேராக வந்து 45 ரூபாய்க்கு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு சிவாவுக்கு ஒரு 50 ரூபாயில் ஒரு
செருப்பு வாங்கிக்கிட்டியா? செருப்பு வாங்கிக்கிட்டாங்க.
செருப்பு வேற பிஞ்சு போச்சுங்க அங்க.
செருப்பு, நான் ஒரு 100 ரூபா செருப்பு. செருப்பு பிஞ்சு பைத்தியார மாதிரி இந்த அழுக்கு சட்டில் பைத்தியம் மாதிரி சுற்றுறோம். நம்மளை பார்த்தா அவங்களுக்கு பைத்தியார மாதிரி இருக்குது. எவனோ சம்பாரிச்சு எவனோ திங்கிற கதையாக தாங்க அந்த வாழ்க்கை இருக்குது. செருப்பு எடுத்தாச்சு. சிவா செருப்பை காட்டு. ஆ இந்த பாருங்க, செருப்பு எடுத்துகிட்டு வந்தோம்.
இது போல இதோட அவனுக்கு நாலாவது செட்டோ என்னமோங்க. தொலைச்சு தொலைச்சிடுறாங்க. இது வந்து மாற்ற மாதிரி இல்லைல்ல, மாற்ற மாதிரி இருக்கு. இருந்தாலும் இது போல ஒரு அத்தாவசம்னா திடீர்னு போட முடியலல்ல, அதை மாட்டிக்கிட்டு இருக்கணும்.
அதனால எடுத்து வந்தோம்.
இதுன்னா டக்குன்னு மாட்டிக்கிட்டு போயிடலாம். அது இதை எத்தனை நாள் வச்சிருக்கோம் போறானோ தெரில, ஒரு நாளோ இல்லை 10 நாளோ தெரியல. என்ன பண்ற?
ஏடிஎம் கார்டை காணோம், சும்மா வயிற்று வச்சு கலக்க கூடாது. ஏடிஎம் கார்டை எங்கேயோ தொலைச்சி வச்சுருக்காங்க.
ஏங்க நான் எடுக்கவே மாட்டேன், நீ தான் மாமா எடுப்ப, போவ வருவ. என்ன என்ன கேட்காத மாமா, நீ தான் எப்பவுமே எடுப்பியே.
இப்போ அதை போய் அப்ளை பண்ணால் அதுக்கு தனியாக 180 ரூபா காசு பிடிப்பான். இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே இதுதான், நஷ்டமாக தான் போகுது.
ஆமாங்க, என்னன்னே தெரில.
என்னன்னே தெரிலங்க. அதை கார்டை தொலைச்சிட்டு வீடியோவில் பேசாத கூடாது, டென்ஷன் ஆகுதுங்க.
அங்கே போகிற ரேஷன் கடைக்கு போன இடத்துலையும் ஒன்றும் இதாகலை.
வீட்டில் இந்த உடஞ்ச செல்லு நிறையா இருக்குது, சேர்த்து வச்சிருக்கேன்.
ஆமாங்க, நிறையா வச்சுருக்கோம். உடஞ்ச ஃபோனு, பட்டன் ஃபோனு, அது டச்சு 2 இருக்குது உடஞ்சது, அப்புறம் பட்டன் ஃபோனு கிடக்கு.
பட்டன் சொன்னா
எங்கே வச்சேன்னு நல்லா யோசிச்சு பாருமாம்மா.
என் பட்டன் சொன்னீங்கப்பா. ஏன்
பார்த்தீங்களா, பல்ஸ் மீட்டர், ஆக்சிமீட்டர் விரலில் போட்டு பார்ப்போம்ல, நல்லா தான் இருக்குது. செல்லு கட்ட போட்டால் ஒர்க் ஆகும்.
ஆமாம்,
ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
இது அன்பு நல்லா.
ரேஷன் கார்டுக்கு ஏற்கனவேங்க ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்க. நாங்கள் போய் ஒரு டைமு காசு 300 ரூவா தான் இருந்தது, கொடுத்துட்டு சரிப்பா ஓகேவாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடிலாம் இந்த இதெல்லாம் கேட்கவே இல்லைங்க. வீட்டு ரசீது நம்ம பேரில் இருக்கணுமா. இப்போ ஒரே வீட்டில் இருக்கிறவங்க ஒரே வீட்டில் இப்போ 3 பையன் 4 பையன்னா அவங்கவுங்களும் ஒரு சொந்த வீடு வாங்கிட்டா வீட்டு ரசீது அவங்கவுங்க பேர்லேயும் வாங்க முடியும்.
இல்லைங்க, இவங்க லஞ்சம் வாங்குறதுக்கு பண்ணுறாங்க மேடம்.
முன்ன என்ன கேட்டாங்கன்னா, இந்த கேஸ் புக்கு வந்து யார் பேரில் இருக்கோ அதை மட்டும் உங்கள் பேரில் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
கார்டு இதுலேயே இல்லை. ஏன் சட்டை பூசி வாங்க இது தொலை பண்ணணும்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அங்கேயும் காசு கொடுத்தோம்.
இதா எங்கே பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டு இந்த பட்டாவில் ஒரு 80 சென்ட் நல்லா இருக்குன்னு கேவி சொல்லுச்சு. எங்கள் கேவி இது ஆல்ரெடி கேவி விற்கவே இல்லை. ஆனால் யாரோ அவங்க பேரில் மாற்றிட்டாங்க. இது சும்மா வெறும் பேப்பர், விற்கவே இல்லை, மாற்றிட்டாங்க.
ஆமாம், மாற்றிக்கிட்டாங்க.
காசு கொடுத்தா எதை வேணால் மாற்றுவாங்க.
அவங்களுக்கு விவரம் தெரியாது, படிப்பறிவு இல்லை. அந்த காலத்தில் அப்போவே எழுதி பிடுங்கிக்கிட்டாங்க.
அப்ப
அப்புறம் இப்போ வேறங்க ரிஜெக்ட், அதுக்கு ரிஜெக்ட்டுன்னு ஃபோனுலேயே சொல்லியிருக்கலாம். எங்களை பெட்ரோல் போட சொல்லி வர சொல்லி கடைசியில் அங்கே கூப்பிட்டு தான் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, புதுசாக அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லணுமா?
நம்ம கவர்மெண்ட்ல இருக்கிறோம்.
பெட்ரோல் காசு வேஸ்ட்டு, வேலை போக முடியல. எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். வர வச்சதுக்கப்புறம் ஒன்றும் தெளிவான பதிலே இல்லை. அவருக்குள்ளேயே பேசிக்கிறாரு, சத்தமாக கூட தெளிவான பதில் சொல்லாமல்.
எங்கப்பா
தேடி பாருமாம்மா. நான்
நீங்கள் செருப்பு காமிச்சது போதும். நீங்கள் கோல்டு செருப்பு ஒன்று வாங்கிட்டு வரல. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து மிச்சர் சாப்பிட்டு உட்காந்துருக்கார் சிவா.
கொஞ்சம்
அவ்வளோதாங்க அந்த விளாக் இதோட முடிஞ்சுச்சு.
ஆமாம், நீங்கள்
அதெல்லாம் இந்த நாகு
இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரொம்ப முக்கியம்.
நான் பார்க்கறது இதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயோ மாற்றி மாற்றி சொல்கிறேன். பெல் ஐக்கானை கிளிக்.
மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.